எங்க அக்கா மாமா காணோம் அக்கா? தான் மாமா பின்னாடி தான் உட்காந்துருக்காரு. மாமா பின்னாடி தான் உட்காந்துருக்காரு. ஒர்க்கு போயிட்டு வந்துட்டார் மாமா. Yes, I am Abhi from கேரளாவா? Hi hi Abhi, hi Abhi. Arul Pandian வாங்க, வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? கொழுந்தியாரே நலமாவா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்களா. அடாடாடா, பொண்ணு பார்க்கவே ரெடி பண்ண சொல்லிட்டீங்களா என்ன? எந்த ஊர் பார்த்திபன் நீங்கள்? எந்த ஊர் பார்த்திபன்? மாப்பிள்ளை எங்கக்கா? மாப்பிள்ளை ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் நாகராஜ், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் தம்பி. அம்மாவின் கைகள் அன்பை காட்டும், அப்பாவின் கைகள் வாழ்க்கையை காட்டும், நண்பனின் கைகள் ஃபிகரை காட்டும், ஃபிகரின் கைகள் டாட்டா காட்டும். <laughs> ஏன் அண்ணா இப்படி? அண்ணா ஏன் இப்படி? மணியண்ணா ஏன் இப்படி? ஓகே அக்கா, okay okay Nagaraj, okay. Amathur, Amathur எங்க இருக்கு எனக்கு தெரியலையே.
அம்பத்தூர் அகமத்தூர்.
இல்லப்பா, ஆமத்தூரா அம்பத்தூரா? வாங்க சபரி பாண்டி ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல முகமதா? நல்ல நல்ல முகமதா? நல்ல முகமதா? அழகா இருக்கீங்க அப்படியா? ஓகே நன்றி. சூப்பர் மணி ப்ரோ. நாகராஜ் தம்பி மணி அண்ணா சூப்பராக பண்ணியிருக்காங்களே. நீங்கள் சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை, லைவ் முடிச்சு தான் போய் சாப்பிடணுங்க. லைவ் முடிச்சு தான் சாப்பிடணும். எனக்கு எக்கு டாட்டா காட்டிட்டாங்க அதான். ஏன் மணி அண்ணா டாட்டா காட்டிட்டாங்களா? புரியலை பார்த்திபன் ப்ரோ சொல்லுங்க. என்னது அம்பத்தூரா? இல்லை நீங்கள் சொல்லியிருக்க ஊர் இருக்கா? ஊர் ஆமத்தூர்னு ஊர் இருக்கா? ஆமத்தூர் ஊர் இருக்கா? எந்த ஊர் பக்கம் அது? எந்த டிஸ்ட்ரிக்கு? எந்த டிஸ்ட்ரிக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிடல அண்ணா மணி அண்ணா? என்ன சாப்பிடல, லைவ் முடிச்சுட்டு தானே போய் சாப்பிடணும். அந்த வீடியோ பாரு. எந்த வீடியோ மாமா? பாருங்க, இவனோட முடியலப்பா, இவன்கிட்ட முடியலடா சாமி. ஆமந்தூர், ஆமந்தூரா? எங்க இருக்கு தெரில மணியண்ணா.
நாட்டாமங்கலம், நாட்டாமங்கலம் ஊர் இருக்கா? நாட்டாமங்கலம் எங்கள் ஊர் பக்கத்தில் நாட்டார் மங்கலம் இருக்கு. எங்கள் ஊர் பக்கத்தில் நாட்டார் மங்கலம் இருக்கு. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் நாட்டார் மங்கலம் இருக்கு. நீங்கள் நாட்டாமங்கலம் சொல்கிறீங்க, எங்கே இருக்குன்னு தெரியல எனக்கு. வேலூர் பக்கமா மணியனா? ஓ சரியண்ணா சரியண்ணா. என் தங்கச்சியை பார்க்கும்போது எடுத்த வீடியோ. சரி விடுடாப்பா, பார்க்குறேன்டா, விடுறா சாமி, விடுடா சாமி, நீ அநியாயம் பண்ணாதடா நீ. பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். எப்போ அப்பளத்தை எடுத்துகிட்டு ஓரமாக வை, தண்ணியில் எடுத்து ஓரமாக என் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன், நவுருவேன் நான். அப்படி நன்னில மணி அப்பா என்ன சிரிக்கிற? பார்க்குறேன்டா நான் ஸ்ரீதரு. நன்னில மணியா? ஹாய் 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 ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு பேசுங்க, ஓகேங்களா? வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆபத்து கூட போலீஸ் ஸ்டேஷன் கேசட் கேசவங்கிட்ட ஆபத்து ஆபத்து கூட போலீஸ் ஸ்டேஷனா? புரியலை எனக்கு, ஒன்றும் புரியலை. பிறகு மாமா காட்ட மாட்டாங்க, சொன்னால் கேளு. பிறகு மாமா காட்ட மாட்டாங்களா? காட்டுவாங்களா? ஏன்னா நீ வர. ஓகே பாய் அக்கா. என்ன நாகராஜ் கிளம்பிட்டா? என்னடாச்சி அதுக்குள்ளே கிளம்பி விட்டாய்? ஃபோன் வருது சிஸ்டர். அப்படிங்களா மணியண்ணா? உங்களுக்காண்ணா?